இங்கே இருங்க, பக்கத்து வீட்டில் அந்த பிள்ளை வந்து நிற்கிது. 1000 ரூபா வேணுமா?
1000 ரூபாயா?
கொடுத்தா திருப்பி கிடைக்காது. நீங்கள் பாட்டுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிடாதீங்க. முதல் நீங்கள் எந்திரிச்சு வாங்க.
மாமா, ஒரு 1000 ரூபாய் இருந்தால் தரீங்களா? எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு முடியலை, ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போவேன்.
பாப்பா, காசு ஒன்றும் இல்லைப்பா.
பாப்பா, இது என் உண்டியல். இதில் இருக்க காசு மொத்தமாக நீ எடுத்துக்கோ. வேகமாக உங்கள் அம்மா போய் ஹாஸ்பிட்டலில் கட்டு. உங்கள் அம்மாவுக்கு சீக்கிரமாக சரியாயிரும். நான் சாமியை வேண்டுறேன். அம்மா, பணம் இல்லை பெருசு, மனுஷ மக்க தான்.